Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம இது ஒரு சீரீஸாகவே வந்து மேஷ ராசி மேஷ லக்னத்தில் தொடங்கி மிதுனம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, kadagam rasi இல்லை கடக லக்னத்தில் பிறந்தவங்க என்ன ஒரு குணாதிசயங்களில் இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க, அவங்க எந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம அன்றாட நம்ம ஜோதிடம்ங்கிறது நம்ம நம்ம உயிரோடையும் நம்ம உடலோடையும் ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ரெண்டாவது, இந்த பிரபஞ்சம் நமக்கு சில விஷயங்களை சொல்ல வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம தான் கவனிக்கிறது இல்லை. பாவம் நமக்கு நம்ம அவங்க நம்ம என்னெல்லாம் கேள்வி வச்சுருக்கோமோ அதுக்கான பதில் இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு நமக்கு தயாராக இருக்குது. ஆனால் நம்ம தான் அதை எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலையில் இல்லை, இல்லை நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. நம்ம அதுக்கான தகுதியான ஒரு ஆளாக நம்மளை தயார்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கேள்விகளுக்கு உண்டான விடை வெளியில் போய் நம்ம தேடவே வேண்டாங்க. அந்த விடை எல்லாமே பார்த்திங்கன்னா பிரபஞ்சமே நமக்கு கையில் கொடுத்துரும். நமக்கு எப்போ வேலை கிடைக்க போகுது, நம்மளோட வேலை என்னவா இருக்க போகுது, நமக்கு அடுத்தடுத்து லைஃப்பில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் என்னவா நடக்க போகுதுங்கிறத இந்த பிரபஞ்சம் நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். கவனிக்கிறதுக்கும் அவங்க கிட்டேருந்து கொடுக்குற தகவலை எடுத்துக்கிறதுக்கும் நம்ம தயாராக இருந்துட்டாலே போதும், நமக்கு எல்லா பதிலும் இந்த பிரபஞ்சத்திலே கிடைக்கும். சரி, அந்த வகையில் இன்னைக்கு கடக ராசி இல்லை கடக லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி ஒரு குணாதிசயத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இந்த கடக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த ராசியில் மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. புனர்பூசம்ங்கிற நட்சத்திரம், பூசம்ங்கிற நட்சத்திரம், ஆயில்யம்ங்கிற நட்சத்திரம். இந்த ஆயில்யம்ங்கிற நட்சத்திரத்தை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு பகீர்னு இருக்கும். சார், இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அதனால் மாமியாருக்கு எதுவும் ஆகாதாதுன்னு சொல்கிறாங்களே பெரியவங்கெல்லாம், அதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா இன்ன காலகட்டத்தில் அதெல்லாம் பொருந்தி வராது. சில ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு அது பொருந்தி வரும். ஆனால் இன்ன காலகட்டத்தில் அது நிச்சயமாக எல்லா ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் அது பொருந்தி வராது. அப்படி பார்க்குறதும் முதல்ல தப்பு. பெரிய பெரிய மகான்கள், அதாவது நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்கள முதல்ல சாதாரணமாக எடை போடாதீங்க. இந்த நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் ஒரு பிறப்பு இருக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நடக்க இருக்குது. அது சுபமாகவும் இருக்கலாம், இல்லை அந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு உண்டான விஷயமாகவும் இருக்கலாம். அதை நம்ம கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வெறும் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை பா ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம்னு ஒன்று வரும்போது, இந்த திருமண பொருத்தம்னு வரும்போது ஆயில்யம் நட்சத்திரமா அது வேண்டாம்ப்பான்னு அப்படியே ஒதுக்கிடுறாங்க. அப்படி ஒதுக்காதீங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட நிறைய ப்ளஸ் இருக்குது. அந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலே மாமியார் மாமனார் நல்லா பார்த்துப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டான, ரொம்ப பேரை வெறும் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை பார்த்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. அப்படி செய்யாதீங்க. அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அந்த வீட்டுக்கு மன மகனாவோ இல்லை மருமகளாவோ வர்றது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டுக்கு வராங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி ஒதுக்கி தள்ளிட வேண்டாம் அந்த நட்சத்திரத்துக்காரங்களை அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். ரைட். கடக ராசி கடக லக்னம், இது ராஜ லக்னம்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா சந்திரனோட வீடு.
இந்த லக்னத்தில் கூடுமான வரைக்கும் இல்லை இந்த ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப தனித்துவமாக இருக்கும். நம்மளால அந்த அந்த ராசி அந்த லக்னத்தில் இருக்கிறவங்கள பார்த்தாலே நம்மளால சொல்லிட முடியும் அவங்களோட லைஃப் க்ரோத்து. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப திட்டமிட்டு தன்னோட லாபம் என்ன, தன்னோட லைஃப் எப்படி இருக்க போகுதுன்னு ரொம்ப திட்டம் போட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி இல்லை கடக லக்னத்தில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை ரொம்ப திட்டமிடுதலாக இருக்கும். அதே மாதிரி தன்னோட லாபத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. எப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணுங்கிறதுல அந்த பிளானிங் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, கூடுமான வரைக்கும் இவங்க வந்து தனியாக இருக்கிறத தான் விரும்புவாங்க. தனியாக இருக்கிறதுனா ஒரு தனிமையில் இவங்களுக்கு கல்யாணம்லாம் நடக்கும், மனைவி மக்கள் எல்லாம் இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க கொஞ்சம் தனிமை விரும்பி அப்படின்னு சொல்லலாம். ஒரு தனிமையாக இருக்கிறத வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஒரு தனிமையாக உட்காந்து ஒரு புக்கு படிக்கிறது, ஒரு ஒரு லைப்ரரிக்கு போகிறது, இல்லை ஒரு வெளியூருக்கே போனாலும் ஒரு சுற்றுலாவே போனாலும் இவங்க தனியாக இவங்க பாட்டு உட்காந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த யோசிக்கிறது, திங்க் பண்ணுறது, அந்த மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான குணாதிசயங்கள் இவங்களுக்கு அதிகமாக உண்டு. இந்த அதாவது பாலிடிக்ஸ் அரசியலில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தெட்டு சதமானம் பேருக்கு மேலே கடக லக்னத்தில் பிறந்தவங்க இருக்காங்க. இதில் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் தான் இது. அதாவது அரசியலில் பிரயாணம் பண்ணுறவங்க இல்லை அரசியலில் பெரிய அளவில் ஜெயிச்சவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக இருப்பாங்க. இந்த நாட்டை ஆண்டவங்களும் சரி, இந்தியா நாட்டை ஆண்டவங்களும் சரி, இல்லை தமிழ்நாடை ஆண்டவங்களும் சரி பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது அது ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அரசியலில் ஒருத்தர் போகணும் அப்படின்னா குறிப்பாக கடக ராசியில் கடக லக்னமாக இருக்காங்க அப்படின்னா தைரியமாக நம்ம சொல்லலாம், நீங்கள் அரசியலுங்கிற ஒரு பிரவேசம் பண்ணலாம். மற்ற தொழில்களில் நீங்கள் இருந்தாலும் அரசியலுங்கிற ஒரு பிரவேசத்தில், அதாவது ஏன்னா இவங்க இந்த பொதுநலவாதிங்க. இவங்க பொதுவாகவே இவங்களுக்கு ஏதாவது ஒரு பொது காரியம் செய்கிறதுல இவங்களுக்கு அப்படி ஒரு விருப்பம் இருக்கும். ஒரு கோவில் திருப்பணி எடுத்து செய்கிறது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடக லக்னம் நிச்சயமாக இருப்பாங்க. ஒரு ஒரு பொதுநல விஷயத்துக்காக இவங்க ஈடுபடுறது, ஒரு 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 கூட்டத்துக்கு ஒரு மக்கள் ஒரு மக்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு தலைமை ஏற்று ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதுல முதன்மையான ராசி இல்லை முதன்மையான லக்னம் யாருன்னா கடக லக்னம் தான். அவங்க அந்த விஷயத்தை, அதாவது அந்த அந்த டீமையே லீட் பண்ணிட்டு போகிறது, அவங்களுக்கான சில பொது, இவங்களுக்குன்னு எந்த ஒரு சுயநலமும் இருக்காது அந்த விஷயத்துல. அது இல்லை அந்த இடத்துல பொதுநலம் என்ன தேவையோ, ஒரு ஒரு தெருவில் வந்து தண்ணி வரல, இல்லை ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இவங்களை வச்சு மூவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயத்த எப்படியாவது அரசாங்கத்துக்கிட்ட முட்டி மோதியாவது இல்லை ரிக்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அந்த வேலை நடந்துருங்க. இவங்களை வச்சு பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லக்னம் இல்லைன்னா ராசின்னு சொல்லலாம் கடகராசியை. இவங்களுக்கு என்ன அப்படின்னா இவங்க வார்த்தை பிரயோகத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த கடக ராசியில் கடக லக்னம் சுருக்குன்னு பேசிடுவாங்க ஒரு விஷயத்தை. ஏன்னா இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியே சூரியனா வர்றதுனால இவங்களோட வார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூடாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, ரொம்ப ஹாட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்துல. ஏன்னா படக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. இவங்களுக்கு எதையும் ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாது. ரொம்ப இயல்பான ஒரு மனிதர்கள் அப்படின்னா கடக ராசி இல்லை கடக லக்னத்தை சொல்லலாம். அப்போ இவங்க பேசுகிற வார்த்தை வந்து ரொம்ப கவனமாக இவங்களும் இருந்துக்கணும். ஏன்னா அந்த வார்த்தையே இவங்களுக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு வம்பை இவங்களுக்கு கொண்டு வரலாம். அதே மாதிரி இவங்க கூட இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்படி திடீர்னு சுருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க அப்படிங்கிறத இவங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப நல்லா தெரியும். அதே மாதிரி இவங்களுக்கு மூணாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதியாக வருவார் புதன். அப்போ இவங்களோட தம்பி தங்கைகள் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு கூட்டாளி மாதிரி சேர்த்துக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ இல்லை அவங்க கிட்ட கொஞ்சம் அளவாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட ரொம்ப அளவாக வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்க வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதுக்கு பெஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காம அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் அதை வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க கிட்ட ஒன்றும் இல்லை, என்னன்னா என்ன அப்படின்ற அளவோடு இவங்க இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு அவங்களால எந்த பாதகமும் வந்துட போகிறது கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை பக்கத்து தோட்டத்துக்காரங்க, இவங்க தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர் தோட்டம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டலாம் கொஞ்சம் அளவோடு இருந்துக்கிறது நல்லது. இல்லை ஒரு நாள்ல ஒரு நாள் அவங்க இவங்க இடத்துக்கு வந்து கால் மேலே கால் போட்டுட்டு இவங்களை அதிகாரம் பண்ற அளவுக்கு அவங்க ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிடுவாங்க, அவங்களால ஒரு பாதகம் நடக்கிற மாதிரி ஆயிடும். அப்படி இல்லாமல் இவங்க என்னன்னா என்னன்னு வச்சுக்கிட்டு அவங்களோட எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இவங்க வாழ்க்கையை கொண்டு போனாங்கனாலே போதும். அதே மாதிரி இவங்க தம்பி தங்கைங்களோட கூட்டாளி மாதிரி இவங்க அவங்கள வந்து ஒரு பார்ட்னர் மாதிரி சேர்த்துக்கிட்டு தொழில் செய்யாமல் இருக்கிறது அதுவும் இன்னும் ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஒருவேளை அப்படிதான் நான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த தம்பியோ இல்லை தங்கையோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற வரைக்கும் கம்முன்னு தான் இருப்பாங்க, இல்லை அமைதியாக இருப்பாங்க. அந்த தொழில்னு ஒரு விஷயம் இவங்க பார்ட்னர்ஷிப் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நாள்ல ஒரு நாள் அந்த தம்பி தங்கைகள் மூலமாவே இவங்களுக்கு ஒரு விரயம் நிச்சயமா ஏற்படும். இல்லை பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னத்தில் இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு தம்பி தங்கச்சி இருந்தால் அவங்க மூலமாக இவங்களுக்கு ஒரு விரயம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது லைஃப்ல ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு செலவு, ஒரு மிகப்பெரிய செலவு அவங்களால இவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, அவங்க கிட்ட கொஞ்சம் அளவா வச்சுக்கிறது நல்லது. அப்போ அவங்கள கொண்டு போய் இவங்க தொழில் இல்லை பிஸ்னஸ்ல உள்ள கொண்டு வந்து இணைச்சிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க் ஆகி போயிடுங்க. அதை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா, இல்லை அப்படி அதையும் மீறி நான் அவங்களோட தான் சேர்ந்து நான் தொழில் பண்ணுவேங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களோட அழகாக முன்கூட்டியே ஒரு டாக்குமெண்ட் மாதிரி பேசிட்டு என்ன செய்ய போகிறோம், இது என்னோட ப்ராஃபிட், இது என்னோட முதலீடு அப்படிங்கிறத தெளிவாக எல்லாத்தையும் பேசிட்டு டாக்குமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் களத்தில் இறங்குறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அப்படி செய்கிறது தான் சரி. அதே போல் இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் அதிபதியே பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதியாக வருவார் சுக்கிரன். அப்போ இவங்களுக்கு தாயார் தாங்க இவங்களுக்கு எல்லாமே, இவங்களோட அம்மா தான் இவங்களுக்கு எல்லாமே. அப்பா வந்து இருப்பார், ஆனால் அப்பாவோட இவங்களுக்கு அம்மா தான் எல்லாமே. எல்லா விஷயத்தையும் இவங்களுக்கு எடுத்து செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா தான் எடுத்து செய்வாங்க. இவங்க அம்மாவை அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அம்மா மேலே ஒரு தனி பிரியம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அம்மா மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு லாபத்தில் தான் போய் முடியும். அவங்க ஏதாவது ஒரு விஷயம் எடுத்து இவங்களுக்கு தொடங்கி வச்சாங்க அப்படின்னாலே அது லாபத்துக்கு தான் போகுமே தவிர அது ஒன்றும் அவ்வளோ சீக்கிரத்தில் சோட போகாது. அப்பா மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குமே தவிர, ஆனால் அம்மா தான் இவங்க ரொம்ப அட்டாச்சாக இருக்கக்கூடியது. அம்மா கிட்ட தான் ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க இவங்க வாழ்க்கை ஃபுல்லாமே. அதாவது இவங்களுக்கு மனைவிங்கிற ஒரு உறவு வந்ததுக்கு அப்புறமும் அம்மா மேலே ஒரு தனி பிரியம் இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, கடக ராசி கடக லக்னத்துக்காரங்களை கூப்பிட்டு அம்மான்னு மட்டும் சொல்லி பாருங்களேன், அவங்களுக்கு கண்ணில் பொல பொலன்னு தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவாகவும் அம்மா மேலே ரொம்ப அதீத பாசத்தோடவும் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க இப்படிதான் செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு அஞ்சாம் அதிபதியே பத்தாம் அதிபதியா வருவார் செவ்வாய். இவங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒரு தொழில் பார்ப்பாங்க, இல்லை ஒரு வேலையில இருப்பாங்க. முதல் குழந்தை என்னைக்கு பிறக்குதோ அதுக்கப்புறம் இவங்க பார்க்கக்கூடிய வேலையோ தொழிலோ அப்படியே மாறிடுங்க. வேற ஒரு தொழிலை பார்ப்பாங்க, இல்லை வேற ஒரு வேலையில போய் சேர்ந்துருவாங்க. நிச்சயமா இவங்களுக்கு குழந்தைக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் இருக்கும். முதல் குழந்தைக்கு அப்புறம், அது பொண்ணா இருக்கலாம் பையனா இருக்கலாம், அந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் லைஃப்ல நிச்சயமா ஒரு பிரேக் இருக்கு. அப்படி யாராவது அந்த ஸ்டேஜ்ல இப்ப இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருங்க. நிச்சயமா உறுதியா நடக்கும். லைஃப்ல ஒரு வேலை மாற்றம் நிச்சயமா நடக்கும். சரி, இவங்க குழந்தைங்க மேல ரொம்ப அதீத ஒரு அன்போட இருப்பாங்க. அதுக்கு அது என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு அஞ்சாம் அதிபதியே இவங்களுக்கு பத்தாம் அதிபதியே வர்றதுனால அந்த குழந்தை மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இவங்க குழந்தைங்க மேல இவங்க குழந்தைங்க நிச்சயமா இவங்களை விட நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்க தான் இவங்களுக்கு கிடைப்பாங்க. ஒருவேளை இவங்க ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, இல்லை ஒரு மாசம் ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க இவங்க அப்படின்னா, இவங்க குழந்தைங்க இவங்க அஞ்சு லட்சம் சம்பாரிச்சா அவங்க பத்து லட்சம் சம்பாதிப்பாங்க. இவங்க என்ன லைஃப் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணாங்களோ, இல்லை இவங்க என்ன லைஃப் ஸ்டாண்டர்ட் ஏற்படுத்தினாங்களோ கடக லக்னத்தில் இருக்கவங்க, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு கொண்டு போய் அந்த லைஃப்ல அந்த அந்த பொருளாதார ரீச் பார்த்தீங்கன்னா இவங்கள விட டபுள் மடங்கு இருக்கும். அந்த மாதிரியான குழந்தைங்க தான் இவங்களுக்கு பிறப்பாங்க. இவங்க செஞ்சுட்டு வந்த அதே தொழிலை அவங்களும் எடுத்து நடத்துறக்க திறமை உள்ள பசங்க தான் இவங்களுக்கு பிறப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க தான் இவங்களுக்கு பிறப்பாங்க. இவங்க எங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்னா, ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டா இருக்கக்கூடிய ராசியில லக்னம் பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம் தான். அப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன பாதகம் நடக்கும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, வேலை விஷயத்துல ரொம்ப முக்கியமான மீட்டிங் போயிட்டு இருக்கும், இல்லை ரொம்ப இவங்க இருந்தால் தான் அந்த வேலை நடக்கணுங்கிற மாதிரி இவங்க கம்பெனியில் ஒரு ஸ்டேஜ் இருக்கும். வீட்டில் குழந்தைக்கு சின்னதாக ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு சின்ன கோல்டு இல்லை ஒரு சின்ன ஏதாவது ஒரு கால் வந்தது அப்படின்னா அந்த வேலை எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு அந்த குழந்தைய பார்க்க போயிடுவாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது இல்லையா? ஏன்னா கம்பெனிக்குன்னு இவங்களோட தேவை அந்த இடத்துல இருக்கும்போது இவங்க விட்டுட்டு போனாங்கன்னா இவங்களுக்கான ப்ரொமோஷனோ இல்லை இவங்களுக்கான வளர்ச்சி வரும்போது அந்த இடத்துல அது ஒரு பெரிய தடையா நிற்குங்க. இது இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்களோட மிகப்பெரிய வீக்னஸ் இந்த விஷயம் தான். இந்த குழந்தைங்கள்னால இல்லை குடும்ப, அதாவது குடும்பத்தோடு ரொம்ப அட்டாச்சா இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி தன்னோட பசங்களை இல்லை மனைவி மக்களோட போய் ஒரு தோட்டத்துல ஒரு இடத்துல போய் உட்காந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ராசி லக்னம் பார்த்தீங்கன்னா அந்த கடக லக்னம், கடக ராசியில இருக்கவங்க. தோட்டம், துறவு, அந்த மாதிரியான ஒரு ஒரு இதுவாக வச்சுக்கணும். நம்ம பேரில் ஒரு தோட்டம் இருக்கணும், நம்ம பேரில் ஒரு வாகனம் இருக்கணும், ஒரு வண்டி இருக்கணும், ஒரு வீடு இருக்கணும். அதே மாதிரி அந்த வண்டி வாகனம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதை அடையாளம் சொல்லி தான் இவங்க வீட்டையே சொல்லுவாங்க. இவங்க வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியில் ஒரு நல்ல கார் நிற்கும் பாருங்க, ஒரு லக்ஸரி கார் நிற்கும், அது அந்த அந்த வீடு தாங்க நம்மளோடது, அந்த கார் நிற்கிற வீடு தான் நம்மளோட வீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளப்படுத்தி சொல்லக்கூடிய லக்னம் யாரும் பார்த்தீங்கன்னா கடக லக்னம் தான். அவங்களுக்கு அதில் ஒரு பெருமை இருக்கும். நம்ம நம்ம வச்சிருக்க தோட்டமோ நம்ம வச்சிருக்க வீடோ ரொம்ப அலங்காரமாக வச்சுப்பாங்க அந்த வீடை. அந்த முகப்பை பார்த்தீங்கன்னாலே ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி ஒரு விஷயத்த சொல்லி சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப காஸ்ட்லியான ஒரு காரு இல்லை நம்ம பார்த்தாலே பளீர்னு தெரியக்கூடிய ஏதாவது ஒரு வண்டி வாகனம் கடக லக்னம் இல்லை கடகராசி வீட்டுக்கு முன்னாடி நிச்சயமாக நிற்கும். அதை அடையாளப்படுத்தியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த இந்த வண்டி இவங்களோட தான் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்களுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவே ஒன்பதாம் அதிபதியாக வர்றாரு. இவங்களுக்கு இந்த தீர்த்த யாத்திரை இல்லை புனித யாத்திரைகள் போகிறது ரொம்ப பிடிக்கும். இவங்க அப்பா மேலே ஓரளவுக்கு தான் ஒரு ஒரு இவங்களுக்கு ஒரு அன்பு இருக்குங்க. அப்பாவால் பெருசாக இவங்க அவங்களால பயனடைகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையாது. இவங்களே லைஃப்பில் முட்டி மோதி மேலே வரதுக்கான சூழ்நிலை தான் அதிகப்படியாக இருக்கும். அதே மாதிரி மனைவி ஸ்தானம் ஏழு எட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சனியாகவே பொறுப்பெடுத்துக்கிறார். அப்போ என்ன அப்படின்னா திருமணத்தில் நிச்சயமாக ஒரு கசப்பு இருக்குங்க. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு கொஞ்சம் குவைட் ஆப்போசிட்டான ஒரு மனைவியோ இல்லை கணவனோ வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அந்த திருமணத்தில் ஒரு பிரச்சனை நிச்சயமாக நடக்கும். அந்த திருமணம் நடக்கும் போது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இவங்களோட அண்ணனோ இல்லை அக்காவோ யாரா பார்த்து இவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க அப்படின்னா அது வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்த அக்கா அந்த திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் இவர்கிட்ட பேசாமல் போயிடுவாங்க. அதனால கூடுமான வரைக்கும் ஒரு இவங்களுக்கு கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு அக்காவோ இல்லை அண்ணனோ இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சுட்டு கல்யாணத்தை இவங்களுக்கு பொண்ணு தேடுறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப சேஃப். இல்லை அந்த அக்கா வீட்டில் பொண்ணு எடுக்காமல் இருக்கிறது அதை விட ரொம்ப நல்லது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னா தயவுசெய்து அப்படி பண்ண வேண்டாம். பண்ணீங்கன்னா அது வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்த அக்கா அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே வந்து கொஞ்சம் மாறிடுவாங்க. அந்த உறவு ரொம்ப கசப்பை கொடுத்துரும். இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் இவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டாங்கன்னா போதுங்க. மற்றபடி இந்த கடக லக்னம் இல்லை கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு கோயில் யா எங்கே அப்படின்னா பழனி முருகன் தாங்க. அந்த மலையில ஏறி இவங்க போயிட்டு வந்தாலே இவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வழிபாடை மேற்கொண்டாலே போதும். இவங்க குறிப்பாக சாயரட்சையில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ அலங்காரம்னு சொல்லுவாங்க பழனி முருகனுக்கு. அந்த அலங்காரத்தை போய் பார்த்துட்டு இவங்க மலை ஏறிட்டு போயிட்டு வந்தாலே போதுங்க. இந்த ராசியில பிறந்தவங்களோ இந்த லக்னத்தில் பிறந்தவங்களோ கடக லக்னத்தில் அவங்களுக்கு லைஃப்ல அடுத்தடுத்தடுத்த முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல் உண்மையிலே எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் கடக ராசியில் கடக லக்னத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த குணாதிசயங்கள் இந்த கேரக்டர்ஸ் இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கா அப்படிங்கிறத பொருத்தி பாருங்க. நிச்சயமா அது பொருந்தி வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். உண்மையிலே ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலாக நான் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.